நம்ம பூமி நம்ம சாமி நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். வர திங்கக்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கணும். தெரியலனா கூட மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை என்னைக்கு போயிட்டு சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஏன் திங்கக்கிழமை அன்னைக்கு ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்கன்னா, இது சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது திங்கக்கிழமையை சொல்கிறது. அதாவது சிவனுக்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த திங்கக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருத்தருக்கு சந்திர திசை நடக்குது, அப்படி இல்லைன்னா சந்திரன் லக்னாதிபதியாக இருக்கார் அப்படிங்கும் போது அவங்க இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு போயிட்டு பிரதோஷ வழிபாடு செஞ்சால் ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. மற்ற எப்படி இருக்கவங்க அங்கே போகலாம் அப்படின்னா, பெரும்பாலும் மனக்குழப்பம் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது, வா வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுது அப்படிங்கும்போது, அதே போல் நீங்கள் மன வலிமை குன்றி இருக்கீங்க, எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்களுக்கு உணர்வுகள் இருக்குது அப்படின்னா, நீங்கள் எல்லாமே கட்டாயம் திங்கக்கிழமை அந்த சோமவார பிரதோஷத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் மனதானது மிகவும் வலிமை பெற்றதாக மாறும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதுக்கு வந்துட்டு நிம்மதி கிடைக்கக்கூடும், மகிழ்ச்சி அதிகமாக காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் சைவத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப உயரிய விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவராத்திரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரும்பாலும் சைவத்தை பொறுத்தளவில் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கிய பங்கு கொடுக்கப்படும். இந்த பிரதோஷ வேலையில் பார்த்தீங்கன்னா சிவனடியார்களாகட்டும் சிவபக்தர்களாகட்டும் அன்னைக்கு பொழுதுனிக்கும் வந்துட்டு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க. இருந்துட்டு அந்த நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நடக்கிற அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு பிரதோஷ வழிபாடு பூஜையில் நடந்துக்கிட்டு தான் தங்களோட விரதத்தை முடிச்சுக்குவாங்க. ஆறு மணிக்கு மேலே போய் தான் உபவாசத்தை முடிச்சுக்கிட்டு உணவு அப்படிங்கிறதவே எடுத்துப்பாங்க. அப்படிதான் கட்டாயம் எல்லாரும் இருந்தாகணுமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு பொழுதுனிக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சிவாய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அந்த பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டாலே போதுமானது அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த பிரதோஷ காலகட்டங்கிறது என்னன்னா, பெரும்பாலும் சந்திரன் வந்து சூரியனை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரயோதசி திதியில வந்துட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா வாயு கோளாறு உங்களுக்கு இருந்தாலும் சரி, வயிற்று கோளாறு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு நீங்கி போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி வந்துட்டு நம்ம அறிவியலையும் தான் குறிப்பிட்டிருக்கோம். ஆனால் நம்ம அதை பற்றி யாரும் யோசிக்கிறதில்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலையிலையோ அல்லது மனநிலையிலையோ ஏதாச்சும் கோளாறு இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எல்லாமே சீரடைஞ்சிரும் இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் பல சிறப்புகளை வந்துட்டு பிரதோஷ வழிபாட்டுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். பெரும்பாலும் பிரதோஷத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறந்த பசும்பாலை நீங்கள் கொண்டு போய் அந்த ஈஸ்வரனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது.
ஏன்னா சிவன் அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கறந்த பசும்பாலை கொடுக்கலாம். அப்படி இல்லையா உங்களால் இளநீ வாங்கி தர முடிஞ்சதுன்னா இளநீ வாங்கி தரலாம். இல்லை வேறு ஏதாச்சும் அபிஷேக பொருட்கள் உங்களால் வாங்கி தர முடியும் அப்படின்னா நீங்கள் எந்த அபிஷேக பொருள் வேணாலும் இறைவனுக்கு வாங்கி கொடுக்கலாம். சரி, எனக்கு அதுக்கெல்லாம் கூட எனக்கு கையில் பணம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வில்வ இலையை நீங்கள் கொண்டு போய் அங்கே கொடுக்கலாம், அர்ச்சனைக்காக கொடுக்கலாம். மனமகிழ்ந்து ஏற்றுக்கொள்வார் ஈஸ்வரன். இதெல்லாம் விட ரொம்ப சிறப்பானதை என்ன சொல்லுவாங்கன்னா தும்பை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மாலை கட்டி கொண்டு போய் பிரதோஷ தினத்தன்னைக்கு சிவனுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தோஷம் இருந்தாலும் சரி, ஏழு ஏழு ஜென்மத்தில் எந்த தோஷம் உங்களுக்கு உண்டாயிருந்தாலும் பிரம்மகத்தி தோஷமாக இருந்தாலும் அது விலகி போயிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இதெல்லாம் கடைபிடிச்சு வந்தீங்கன்னாவே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால் இந்த வாரம் வரக்கூடிய அந்த திங்கள் பிரதோஷத்தை வந்துட்டு தவற விடாதீங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். உங்கள் நண்பர்களுக்கு இதை பற்றி தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு அருகாமையில் உள்ள சிவன் கோயிலில் போயிட்டு இந்த பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிட்டீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் அப்படின்ட்டு நம்மளால் குறிப்பிடப்படுது.
நம்ம பூமி நம்ம சாமி நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.